கண்ணழகி வடிவழகி மலையனுரா கண்ணழகி வடிவழகி மலையனுரா. பாத்தியா அம்மா, ஒரு சடை விரிக்க இந்த உலகமே மருளாடும்.
ஆமா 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 ஆமா
அம்மா, நீ வந்தது யாரு தாயே? அம்மா அங்காளம்மா, சந்தோஷம். நீ யாருமா வந்திருக்கிற? யாரு வந்துக்கிற? ஆடடு. ஒரு திசடை விரிக்க இந்த உலகமே மருளாடும்.
ஆமாங்க ஆமாங்க.
என் தாயார் சடை விரிக்க இந்த தரணி எல்லாம் மருளாடும்.
ஆமா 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 ஆமா.
தாயார் எப்படி வரனா? அம்மா கருத்த சடைய விரித்து கொண்டாளா அங்காளவல்லி, காளியை போல் ரூபம் கொண்டாளா அடிமலையனுரா.
கொண்டாளா அங்காள தேவி காளியப்ப ரூபம் கொண்டவளா ஏன் மலை என்றுரா.
கருத்த சடைய அம்மா கருத்த சடைய கருத்த சடைய விரித்து கொண்டாளா அங்காளவல்லி, காளியை போல் ரூபம் கொண்டவளா அடிமலையனுரா.
கருத்த சடையை விரித்து கொண்டாளா அங்காள தேவி காளியப்ப ரூபம் கொண்டவளா ஏன் மலை என்றுரா.
சந்தானத்தின சூலம் வேண்டினாள் அங்காளவல்லி, தந்தத்தின நடனம் ஆடுறாள் மலையனுரா.
போல பேசினார் அந்த ஆனதே தளபதியில ஆட்டமா ஆடுதா
கோவிந்தா.
கோவிந்தா.
சந்தோஷம். நீ யார் தாய் வந்திருக்கிற? ஆடடட, ரொம்ப சந்தோஷமா. இந்த அடியார் போடக்கூடிய பூஜை எல்லாம் எதுதானம்மா? பக்க துணையா இருந்து உன்னுடைய சகோதரி பூஜையை நல்லபடி நடக்கணும். அந்த அக்னியில இறங்குறவங்களுக்கு எந்த ஒரு இன்னலும் நேராம பின்னமும் படாம பக்க துணையா இருந்து கட்டி காப்பாத்தணும். சரிம்மா. பாத்தியா அம்மா சூலம் ஒரு கையில, அம்மா சுக்குமந்தடி ஒரு கையில, சூலம் ஒரு கையில, அம்மா சுக்குமந்தடி ஒரு கையில,
ஆமா ஒரு கையில கும்மதடி ஒரு கை.
அம்மா வில்லொரு கையம் ஒரு கை, அந்த வீரமந்திரவால் ஒரு கை.
ஆமா அந்த ஒரு கையும் ஒரு கை, அந்த நிறமதவால் ஒரு கை.
அம்மா மலையனூர் ஏரியில
ஆமா
நீ மல்லாந்த பார்வதிய, அம்மா பகல் பார்த்தா பார்வதியா, இரவு பார்த்தா பிணந்தின்னோ ராட்சசியா.
ஆமா ஆமா ஆஹா ஆஹா
பாத்தியா அம்மா என்ன பாக்குறாங்களா உன்ன பாக்குறாங்களான்னு தெரியல.
தெரியல தெரியல தெரியல.
ஏன்னா ரெண்டு கண்ணு வச்சுக்கினே உன்ன வாங்கலாமா என்ன வாங்கலாமா நம்ம நினைக்கிறோம்.
ஆமா
தாயார் ஆயிரம் கண் படைத்தவ அம்மா கிளமெல்லாம் அம்மா கிடமெல்லாம் ஜகடம் பார்வையா அங்கார வள்ளி அச்சமெல்லாம் மச்சரேகையா அடி புங்கவனத்தா
அகிலமெல்லாம் ஜெகட பார்வையா அங்காள தேவி சத்தமெல்லாம் ஆடி வருகிறார்.
அகிலமெல்லாம் இல்ல அகிலமெல்லாம் ஜெகட பார்வையா அங்காள வள்ளி அச்சமெல்லாம் மச்சரேகையா. அம்மா சந்தோஷம் தானே தாயே? ரொம்ப சந்தோஷம். அப்படியே சாந்தமா அப்படியே அமருங்க தாயே. அம்மா நில்ல, சந்தோஷம் சந்தோஷம். அம்மா நில்லம்மா பெற்றவளே, நிறுத்தும் அம்மா பூமுடிய.
ஆமா
வா என்றால் வர வேணும், வந்து விளையாட வேணும்.
ஆமா.
நீ ஆடிய சர்ப்பம் போல.
அது நிக்க
சரிம்மா சரி
ஆடி மூச்சாமி ஆட்டால.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஆவேசம்லாம் வேணாம் தாயே. சாந்த ஸ்வரூபமா வந்து ஊர் மக்களை எல்லாரையும் நல்லபடி கட்டி காப்பாத்து தாயே. மாட்டுவ மக்களுக்கு எந்த ஒரு விண்ணமும் நேராம பக்க துணையா இருந்து பூஜையை நடத்தி கொடுக்கணும். நம்ம சக்தி உள்ள தெய்வம் தாயே. நீ அப்படியே நிலமா. சரிம்மா சரி. ஆ அது போதும் அது போதும் தாயே. அம்மா நீ வாக்கிட்டா தப்பாதம்மா, வரம் கொடுத்தா பொய்யாதம்மா தாயே.
ஆ
பொய்யாது பொய்யாது இந்த புமலந்தா பொய்யாதம்மா.
ஆமா ஆமா ஆமா.
அந்த நெல்லு கூட பதிராகும்.
ஆஹா,
தாயார் அங்காளியுடைய சொல்லாகப்பட்டது பதிராகாது.
ஆவாது.
அம்மா ரொம்ப சந்தோஷம் தாயே.
எனக்கு உடைக்காது.